பாகிஸ்தான் ராணுவம் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக நடுவண் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் தாக்குதலில் பலியானோர் குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா அறிவிப்பு. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் மே 13ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இசைக்கச்சேரி வருவாய் மற்றும் ஒரு மாத ஊதியத்தை தேசிய பாதுகாப்பு நிதிக்கு வழங்க உள்ளதாக இசையமைப்பாளர் இளையராஜா அறிவிப்பு. போர் பதற்றம் காரணமாக பஞ்சாபில் சிக்கியிருந்த ஜலந்தர் பல்கலைக்கழகத்தில் பயிலும் தமிழக மாணவர்கள் 12 பேர் சென்னை வரவழைப்பு. நடுவண் உள்துறை அமைச்சகத்தின் எச்சரிக்கையை தொடர்ந்து புதுச்சேரி வானூர்தி நிலையத்திற்கு கூடுதல் பாதுகாப்பு. கடலூரில் தனியார் பள்ளி ஊர்திகளில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் ஆய்வு. சரக்கூர்தியில் கமுக்க அறை அமைத்து பெங்களூருவில் இருந்து 225 கிலோ குட்கா கடத்தி வந்த சொர்ணலிங்கம் என்பவர் ஓசூரில் கைது. செங்கல்பட்டில் நடைபெற்ற பெண் கல்வி குறித்த விழிப்புணர்வு திரளோட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. மேட்டூர் அருகே நடைபெற்ற மாரியம்மன் கோவில் தீர்த்தக்குட ஊர்வலத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக் கடன்.